Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம விஜயா அந்த பணத்தை கண்டிப்பாக மீனா தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு ஊர்ஜிதமாக சொல்லும்போது பார்வதி கண்டிப்பாக அவள் எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்க குடும்பமே திருட்டு குடும்பம், கண்டிப்பாக அவள் தான் எடுத்திருக்கணும், வா கையும் களவுமாக பிடிக்கலாம் அப்படின்னு கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது பார்வதி கேட்குறாங்க, நீ வந்து வக்கீல்கிட்ட பணம் வாங்கின விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொன்னியே, இப்போ எந்த பணத்தை கேட்ப அப்படின்றாங்க. உன் பணம்னு சொல்லி கேட்க போகிறேன், நீ தான் வந்து கேட்கணும், அவங்க முன்னாடி அழுது நடிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போனதும் மீனா கிட்ட ரெய்டு விடுறாங்க. எங்கே அந்த பணம், நீ தான் எடுத்திருக்கணும், பார்வதியோட பணம் அது அப்படின்லாம் சொல்லிட்டு மீனாவை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம விஜயா. அவங்க அழுதாலும் விடல, அவங்க கதறாங்க, இல்லைங்க நான் எடுக்கலை, அதை நான் பார்க்க கூட இல்லை, நான் புடவையை மட்டும்தான் பார்த்தேன் அப்படின்லாம் சொன்னாலும் கூட நம்ப மாட்றாங்க. அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ஒரு சவுண்டு, யாருன்னு பார்த்தா நம்ம முத்து ஆஸ் யூஷுவல் குறும்படம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. அதில் வந்து சிட்டிக்கிட்ட ரோஹிணி பணம் கொடுக்குறாங்க. திடீர்னு சிட்டிக்கிட்ட இவ போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணம் திருடு போச்சுன்னு சொன்னீங்களே, அந்த ரெண்டு லட்ச ரூபா தான், ஒரு வேளை ரோஹிணி எடுத்துருக்கலாம்ல அப்படின்றாங்க. விஜயாவுக்கு டவுட் வந்துருச்சு. ஏன்னா திடீர்னு பானிபூரி வாங்கிட்டு வந்து எல்லாரையும் ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சது, ஃபோனு ஏதோ லைன் கிடைக்கலன்னு மேலே போனால் இவ கூட ஒரு வேளை எடுத்திருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி ரோ விஜயாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ பணம் எடுக்காததாகவே இருக்கட்டும், அந்த திருட்டு பையன் கூட உனக்கு என்ன பேச்சு, அவனுக்கு நீ எதுக்கு பணம் கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அழுகுறாங்க ரோஹிணி. என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.